என்னதான் சாருன்னு வாங்க, என்னதான் நான் தாச குடும்பத்தில் பெண்ணா பிறந்து பத்து பேருக்கு என் உடம்ப காட்டினாலும் மனசார ஒருவர் இருக்கிறார், இந்நாட்டு தளபதியார் ஆள வந்தார். ஆஹா, போனா போன இடம் வந்தா வந்த இடம் போய் ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. எப்படி இருக்க முடியும்?
எங்க அம்மா வாடா, எத்தனை பேர் வாங்க வாங்கடா, எங்க அம்மா தாங்க வாங்குறான். குமுறி ஏத்துவாங்க, யாருக்கு அக்கா போய் கடன் கம்யூனிட்டி எவ்வளவு இருக்கிறான், கடவான கம்யூனிட்டி எவ்வளவு நேரம் இருக்கான், அக்கா வெளியே வர பாத்துக்கலாம். அக்கா அடிக்கிறானா, போ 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 அடிக்கிறானா, கடை ஊத்த கம்யூனிட்டி வந்து அடிக்கிறானா உள்ள.
ஏ அவன் கேக்குறான்
நான் கடன் குத்த அடின்னு சட்டுக்குதா சட்டுக்குதா, எவனை எழுதி வச்சுக்கிறானா?
இல்ல.
கடன் வாங்கினா திருப்பி கட்டணும், எவன் எழுதி சொல்லு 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 சொல்லு. கடன் குத்துட்டா ஏன் மனலாம கேட்டுக்கிறா, சூடு சொன்ன உண்டா என்னடா போய் கேட்டுக்கிறோமா? அப்ப அசிங்கமா இல்ல? தூப்பாடி சாவாண்டா, கடன் குத்துமா தூப்பாடி சாவணும், அப்பதான் கடன் நல்லா இருப்பான். கடன் குத்துட்டான் கேக்குறான், அசிங்கமா இல்ல? ஐயோ சி, என்னடா போய்ப்பு
ஏண்டா அவன் தூக்க மாட்டு செத்துட்டா யாருக்கிட்ட போய் வாங்குவேன்?
இன்னொருத்தக்கிட்ட வாங்குவ. ஆ
நான் என்னன்றேன், ஒரு கா
ஆ வார்த்தை வர மாட்டேங்குது
யாரு சொன்ன தெரியுதுன்னு,
அவங்களுக்கு, தெரியலன்னா கூட தெரியும்.
அதனால ஒரு கடனை வாங்கிட்டோம், அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும்.
ஆமா மோ கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்கணும், எனக்கும் தெரியும்.
அப்புறம் என்ன இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
ஆனா எங்கிட்ட இல்ல, இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கணும். இருந்தா நான் ஏன் வாங்க போறேன்? நானா மென்டலா லூசா? எல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறான். ஆனா அவனுக்கு அறிவு இல்ல. என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கறான், நான் மறுபடியும் எப்படி கட்டுவான்? வீட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ணுவான், எவ்வளவு சம்பாதிக்கிறான் தெரியாதா? பாண்டி ஏத்து குத்தா பாண்டி குத்து மாடா இல்லை
ஏ
மக்கா ஏத்துவாங்க. ஆமா பங்க ஏத்து வீடு எங்க தான் தயார் பண்ணி வச்சேன்.
ஏ
அடம் குத்துப்பானா கேட்டுக்கிறான். ஆனா என் வீட்டு அந்த அண்ணாடி நூறு பேர் வரான்.
என்ன நூறு பேரா?
எங்க தெருவை அதிர்த்து எல்லாம் கடன் ஊத்தும்.
யார் அந்த நூறு பேரு? ஓ
எனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆட்டோ இட்டு ஊசி போட்டுட்டு வந்து ஓட்டு போவாங்க. ஒருத்தன் ஒருத்தன் ஆப்பிள் வாங்கினான், ஒருத்தன் திராட்சை வாங்கினு வரான், ஒருத்தன் நானும் வாங்கின்னு வரான்.
அடேங்கப்பா,
சாப்பிட முடியல.
ஏன் இதெல்லாம் செய்யறான்?
ஆனா நான் செத்து நான் துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுங்கிறானுங்க. ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்னு.
என்ன
நானும் வேற லெவல்ரா. டேய் போடா.
நான் என்னன்றேன், ஒரு பணத்தை கட்ட முடியலையா, எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு கொடுத்துடணும்.
ஆ அப்பா மோ என்னம்மா பேசுற, என்ன பேசுற? அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்னை பெற்று வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் பாய்க்கிறேன். என்ன உலகுது? அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? ஐயோ அசிங்கமாக பாய் எனக்கே கேட்குறது. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா
அதான் கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஆடுதான்.
அது ஆனது என்ன ஜிங்கு ஜிங்குன்னு எனக்கு தெரியல.
ஐயோ
அது பார்த்தேன்னு வச்சுக்க, நானும் ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுவேன்.
ஏய், ஒரு கடனை வாங்கிட்டேன்னா அவனை அவ்வளோ கல்ல வார்த்தை கேட்கறேன். யாருக்கு பயப்படணும்? அந்த கடவுளுக்காச்சும் பயப்படுறது இல்ல.
மோ நான் அவனு சொல்லிட்டா கடன் கொடுக்கறான் பாரு, அவன்லாம் மனுஷன்.
என்ன
கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
அது எப்படி கடவுள்
இந்த சாமிக்கு இது ஒரு ரெண்டு சோறு திருவா பண்ணு சொல்லிச்சா இவங்களே வீட்டு வீட்டு வசூல் பண்ணாங்க, திருவிழா பண்றாங்க.
இல்ல?
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள்.
ஓகே,
நானும் துட்டு இல்லாத போடுங்க, கேட்காதீங்க.
கடவுள் வேற நீ வேற.
ரெண்டும் ஒண்ணு தாமா. ஆ வேண்டி கேட்காதீங்க.
அப்ப இல்ல, நீ பேசுறது ஒரு விஷயம் நியாயமா தான் நானே நினைக்கிறேன்.
என்ன?
நான் என்ன சொல்றேன், இப்ப கடவுள் வந்து பணத்தை கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணுன்னு சொல்லல.
No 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 yes, நீ தான் மூணு சைடில் தட்டு.
டேய் மூடுறா, நான் மூடிட்டு தான் இருக்கேன். அதனால கடவுள் அந்த மாதிரி சொல்லல.
ஆ
எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு பிரார்த்தனை ஒண்ணு இருக்கும்.
ஆ ஆ எஸ், நான் குறுக்கல சைடில் நின்னுங்க.
உங்க மேல என்ன குறுக்கு இருக்க?
நான் எங்க குறுக்கு வந்தேன்? என்ன பேசுறேன்?
ஏன்னா நீ பேசும்போது எவ்வளவு கேப் விட்டு பேசுற.
அதே காப்பு தான் நின்னுங்கிறேன் முக்காடி. இன்னும் ஒரு இன்ச்சு கூட நவுறு. நான் என்ன ஒரு மாதிரி நான் கூட பார்ப்பேன்.
வேணாம், உங்க மேல அப்புறம் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன், வேற லெவலில்
என்னன்னு தெரியல, நான் பார்க்க தாண்டா பொம்பளை, உம்மளை பச்சை பொறுக்கி.
ஆ ஆ ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா? வச்சாதான் பொறுக்க. இழப்பங்கிட்ட பொறி பொறி உனக்கு பயமாயி போச்சு பாரு.
ஏ மூடுற.
நீ தான்
நான் என்னன்றேன், இப்ப கடவுள் இருக்கிறாரு பணத்தை கொடுக்கல.
இல்லை இல்லை எஸ்
எல்லாரும் ஒரு பிரார்த்தனை ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு செய்யறாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டு கடவுள் இருக்கு.
ம் ஏய் என்ன நீ தான் ஏத்து காட்டு.
என்ன எடுத்துக்காட்டு?
வா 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 ப்ளீஸ் ப்ளீஸ். நீ தான் சொன்ன ஏத்து காட்டு.
அதான் எடுத்துக்காட்டுறேன்.
போ போ.
சொல்லுடா, புரியல.
வர மாட்டேங்குது வாயில. ஏத்து காட்டா காட்டு ஏத்து.
எடுத்துக்காட்டுனா எடுத்துக்காட்டுறாங்க. எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள்.
எனக்கு தெரியாது, நான் படிக்கல.
தெரியலனா கேளு.
நான் ஆ நான் படிப்பு இல்லை, எல்லாம் ப ப
நான் என்னன்றேன், எடுத்துக்காட்டுனா அது ஒரு எக்ஸாம்பிள். ஒரு உத என்ன பாடுறாங்க அம்மா தாலி அறக்கும் சொன்னா அதையோ பாத்து கணக்குறா கீழே. அதான்
கே கேப் கேட்டு நேற்று பார்த்துக்கணும்.
சி ஆ
பார்க்குறேன்.
அதனால ஒரு உதாரணம் ஒண்ணு சொல்றேன். இப்ப நான் இருக்கிற என்னையே வச்சுக்கேன். என்
ஓ my God, வச்சுக்குன்னு சொன்னியம்மா.
புரியல, என்னை வச்சுக்க சொல்ல, என்னை வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப என்னன்னா, இப்ப நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே ஆகல.
ஆ சரி.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்குன்னு கடவுளை வேண்டுறேன்.
ஆ வேண்டிக்கா வேண்டிக்கா, நான் தரும் கோயில் வேண்டிக்கா. எந்த கடவுளுமே வேண்டாத பேசாதீங்க, வேண்டிங்கன்னு பேசுங்க.
அவர் கொடுப்பாரு.
அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள். அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுக்குது லேட் ஆகும், நான் உடனே கடவுள்.
யாரு பஞ்சரானா கூட பரவாயில்ல, அதுல ஓட்டு போவோம் நான்.
சரி, அவங்கள கடை வாங்கல, எப்படி வாங்கின?
ஆமா கையிலே சாரி, உண்மையிலே சொல்றேன், அவங்ககிட்ட நான் துட்டா கடை வாங்கல.
வேற
என் பெரிய பொண்ணு கல்யாணம், என் பெரிய என்ன தெரியுமா, மோட்டர் பாய் வாங்கி தரேன் ஒரு லட்சம் ரூபாய் அவங்ககிட்ட இருக்குது. ஏடிஎம்ல போனா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய், அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தை கடை வந்த கம்ப்ளைண்ட் விளம்பரம் பண்ணா டூ வீலர் விளம்பரம் வாங்க வாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க, வட்டி ஏற்று முடிக்கும், அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கணும்.
என்னவா நல்ல யோசனை.
நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கொத்த வண்டி ஏற்று வந்தா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டு அது போய் மூவாமாயி போச்சு, அதுவும் குழந்தை வந்துச்சு. இது வரைக்கும் பன்னெண்டு மாசம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டுந்தே கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
அவன் மாசமான பணத்தை கட்ட சொன்ன இல்ல?
அவன் நோவாது சொல்லிட்டு போட்டான், மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு.
ஆ
இது வரைக்கும் பொண்டாட்டி மாசமே ஆகல, நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசம் ஆயிட்டேன், நான் கட்ட முடியுமா? இல்ல நீ
ஆடா உங்க அம்மா தாலி இறக்கும்.
அடுத்தது சுத்தமா எங்க அப்பங்கார எனக்கு பிடிக்கல.
மாசமான மாசம் ஆவதில்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
வேற ஒன்னாம் தேதி ஆனா மந்தில ஒன்னாம் தேதி கட்டினா கட்டிடுவாடா, செயலு கலைக்கிற மாசம் நானு மாசமாக போறா உக்கால உங்க ஓயால அனுப்புறான், மாசம் ஆயிட்டு கட்டுறேன்.
ஆ ஆயாவியா பனிரெண்டு.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு எட்டு மாசம், ஒரு மாசம் கூட அவங்க வாயால விட்டு போக மாட்டானே.
ஏன் நீ ஆம்பளை தானே?
சிங்கா இப்ப நினைச்சா விட்டு ரெண்டு சாலு ஓட்டு.
யாருக்கு என்னடா
இல்ல உண்மையிலே சொல்றேன், நீ குனி சொல்ல என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற.
கயிறு யாருக்கு கட்டி விட்டது? உன் பொண்டாட்டியா?
ஐயோ அடி சொல்லு என் கூத்தியார் மாதிரியே இருக்கிற.
ஏ மரியாதை கெடுத்துக்குவேன்.
ஐயோ கையாட்டு சொல்ல என் கொய்தா மாதிரியே இருக்கிற.
கையாட்டு
நீ மொச்சி பார்க்க சொல்ல என் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற.
அவ கூட மறைச்சு பார்க்கறா.
ஐயோ
பாக்குறேன் ரோதனை. என்னடா நீ என்னடா அப்படி தெரியுது?
தொப்ப தொப்ப.
யார் எனக்கு தொப்பம் வந்துக்குது?
ஆ ஆமா, தள்ளி காத்தா பார்க்கலாம்.
நீ தொப்பியா? ஏன் அவ்வளவுதான் எனக்கு வரும் வெளியே.
ஓ ஓ ஓ ஓ பிரிய தரிசனம்
ஏ துணி கூட உள்ள மாத்த முடியாது போல உங்ககிட்ட.
ஆண்டவா
ஏண்டா டாபரு
எப்படியா சாப்பிடுண்டா தெரியலாண்டா
ஏண்டா ஒரு செல்லமா கூப்பிடுற?
அல்லவா சாப்பிடல
டாபர்னா என்ன?
மீனிங் என்ன?
டாபர் மீனிங் கூட்டி கொடுக்குறோம்.
யாரு கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டியூட் அது பேராஷூட்ரா?
மேல பறக்குறாங்க இல்லையா? அப்ப இல்லையா?
பிராஸ்டியூட்னா தேவடியா?
ஆ அப்ப நீ தவிர என்ன டாபர் வீட்டுக்கு அதான் சரி போச்சு, அதான் பேசக்கூடாது விடு. ஆ இன்னொன்று கேட்டா தப்பா நினைக்க கூடாது.
என்ன என்ன கேட்க போற?
உன் உடம்பு சீதல் உடம்பா அங்கங்க ஏறமாக்குது.
ஏன் திடீர்னு ஏண்டா என்னதான் உன் கதை? என்ன என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற?
நான் தண்ணி தான்.
ஐயா என்ன விஷயமா வந்திருக்கிற?
சரி சரி விடு. உங்க ஆள் வந்துக்கிறாரு.
எந்த ஆளு?
ஆ தளபதி லவ்ரு.
ஓ அவரா?
ஆ மந்து போச்சு அந்தாளா? ஆனா பாய்ங்களை கணக்கு கணக்கில் இருந்தா தானே எத்தனையோ கணக்கு.
ஒருவா
ஐயோ அவர் வர தாலிக்குதம்மா.
ஐயோ இது ஒன் வீக் முன்னாடி,
இது யார் போட்டுதா? ஒன் வீக்னா
ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ஆ அப்படி சொல்லு, அப்பதான் தெரியும் எனக்கு. எனக்கு இங்கிலீஷ்ல தெரியாது.
ஆ இது நாங்க அம்மா தாலி இறக்குறதா?
Yes of course Tamil English.
Tamil English.
ஆமா அதில் தான்.
ஆ எதில் விட்டேன்? ஆ ஒரு வாரத்துக்கு முன்னாடி சேட்டு கடையில் நகை எடுக்க போனேன்னா அவர் போட்டாரு.
ஆ ஆ வேற பார்த்தவனு பாடுறவா பார்க்கறவங்களாம் போடுறாமா என்ன ராசினே தெரியல உண்டு. அப்பா ஆடி ஆ
என்னடா நீ போட்டுட்ட?
அம்மா அதுக்கு என்ன பண்ற? கீழே எழுதுவோம் பாயிட்டு இல்லை எனக்கு. வராரு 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 அது அவனுக்கு நினப்பு அவன் தான் தூக்குறான்னு.
ஏதோடா
ஏற்கனவே நாற்பத்தெட்டு பேர் தூக்கிட்டான். இதுல அவருக்கு நினப்பு அவர் தான் தூக்கணும்னு.
ஏய் ஏய், தனிமையில் புலமைக் கொண்டிருக்கிறாயே.
லூசா. ஐயோ என்னங்க அப்புறம் ஒன்று பறந்து போகுது இதோ தலையிலேருந்து.
ஏதோ
ஆமா கூண்டு கட்டி வச்சுக்கிட்டேன். ஏ சிரிக்கிறாடா பாய்யா, ஆக்கூர் ரவின்னு நினைப்பா.
ஏய்
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டா. ஆ ஐயோ தாலி அம்மண்டாட்டிட்டா.
ஏய், என்னடா இது? டேய், அவ போடத்தை நீயா போட்டுக்கிற?
ஆ இல்லை சேட்டுக்கல்ல வைக்க சொன்னா.
பணம் இல்லை.
எனக்கு சேட்டுக்கார தெரியாது, அம்மாவுக்கு தெரியும்.
சரி,
ஒரு வாரம் சேட்டுக்கல்லே தங்கினாங்க.
என் அந்தரங்க எதற்காக தெரியுமா? அவளுக்கு ஒரு ஒட்டியானம் செய்வதற்காக நான் தான் அனுப்பி வைத்தேன்.
ஆ ஐயோ அந்த சேட்டு ராவி ராவி செஞ்சிருப்பான்.
அருமையா செய்வானே, அற்புதமா
ஆ செய்வான் ராவி ராவி. ஏய் நீ அதுக்கேத்த ஆள்றா ஜால்ரா சூப்பரா அடிக்கிறேடா, பரவாயில்லடா. அப்ப எங்க போனாலும் பரவாயில்லன்ற.
அதற்காக எதை வேண்டும் விடலாம்.
பின்ன
நமக்கு தேவை.
ஏய் ஏடா
என்னப்பா?
தலை சுத்துது.
ஏன்?
ஆ நான் திருப்பதி பாந்தல, திருத்தணி பாந்தல, திருவண்ணாமலையோட பாந்தல.
சரி சரி, ஏன்
அந்த மலையெல்லாம் பார்த்தா தலை சுத்தம்.
இப்போ எந்த மலையை பார்த்த?
மலை பார்க்கல, குன்றை பார்த்து விட்டேன்.
நான் நேற்று உடம்பு காப்பாத்துறான்.
சரி நான் வரட்டா? நான் பேசிக்கினே வந்துடுறேன். தாலி எந்த சேட்டு?
ஏய் இவர்கிட்ட வைடா.
அவர்கிட்ட தானே?
போடா.
ஏ பாரு என்னடா? ஆ பேசுங்க வரேன்.
சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன். பொற்சிலை
பார்க்க தான் வந்தியா?
என்ன வார்த்தை உரைக்கிறாய்?
கேட்டுங்க,
காத்திருப்பதுதானே காதலுக்கு அழகு.
என்ன மறந்துட்டீங்களோ?
சாரு, மறந்து விட்டேன் என்று நினைக்கிறாய்.
ஆமா
உன்னை மறக்க முடியுமா? முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்கள், பன்னிரண்டு மாதங்கள், ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், ஏழு நாட்கள், இருபத்தி நாலு மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறான். பித்து பிடித்தல் போல் இதயத்தில் இந்த சேட்டி பார்த்தவுடன் வார்த்தைகளே வரவில்லை.
போய் தானே. என்ன சொன்னது? நீங்க வர வர போய் சொல்றீங்க.
முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வமடி, உன்னை மறக்க முடியுமா?
என் இதயம் கவர்ந்த இளம் குமரா, இளம் தென்றல் வா வா என்று அழைக்கிறது.
இளம் குமரா அழைக்கிறது,
இதயம் உங்களை வர்ணிக்க தூண்டுகிறது.
தூண்டுகிறது.
உங்களை எதிரில் பார்த்த நாட்களை விட நீங்க எப்ப வருவீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்த நாட்கள் அதிகம்.
நாட்களை அதற்காகத்தானே வந்திருக்கிறேன். இது மட்டும் தானா? இன்னும் எப்படி இருக்கிறது?
எப்படி இதயத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களை மறந்திருப்பேன்.
எப்படி சபாஷ்!
இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது
இந்த வார்த்தைக்காக தான் நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். செவியினால் கேட்க வேண்டும்.
எப்படி மறக்க முடியும்?
சாருமதியே, அது மட்டும் தானா?
வேற
மூன்றாம் பிறை போன்ற உன்னை ஆப்பிள் போன்ற கண்ண, மாதுளை போன்ற உடல்கள், செக்க செவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், வற்றாத பொய்கைகள், வில் போன்ற புருவம், அகண்ட மார்பு, என்ன நடை, என்ன உடை, இதுபோல் அழகாய் மணிபுரி நாட்டில் பார்த்ததே.
உண்மையாவா?
முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வமே, நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை, உணவில்லாமல் கூட இருந்து விடுவேன்.
ஆ
என் அந்தரங்க காதல் இல்லாமல் ஒரு நிமிடம் இருக்க மாட்டேன். ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன் பொற்சிலையே.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
பலே! ஆ! ஆ!
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
சொல்ல பலே!
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சபாஷ்!
தொட்டு தேனை போல்
ஆஹா!
பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
ஆஹா!
சொட்டும் தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
தொட்டு தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்,
ஆஹா! ஆஹா!
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்,
ஆஹா!
ஆசை வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சபாஷ்!
பள்ளி பாடங்கள் சொல்லி பாருங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள்.
பள்ளி படங்கள் சொல்லி பாருங்கள், இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்.
பள்ளி பாடங்கள் சொல்லி பாருங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் மீதம் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் மீதம் சொந்தங்கள், போல் நெற்றி மேல் ஏந்திக் கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணென்னை கொள்ளட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை விட்டுக் கொள்ளட்டும்.
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணென்னை கொள்ளட்டும். பாவை அங்கங்கள் சொந்தங்கள், பாவை அங்கங்கள் மீதம் சொந்தங்கள், ஏந்தி கொள்ளுங்கள்.
ஆஹா
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சாருமதி, காலம் முழுக்க இப்படியே இருக்க வேண்டும் என்று ஆழவந்தான் மனம் துடிக்கிறது.
என்னங்க? ஆஹா,
கடமைகள் பல காத்துக் கொண்டிருக்கிறது.
என்ன கடமை?
என்ன கடமை தெரியுமா?
ஆ
முல்லை நாட்டு மன்னர் படைகளை திரட்டிக் கொண்டு வருகிறேன் என்று லிகிதம் அனுப்பியிருக்கிறார்.
ஆ
நான் போருக்கு செல்ல வேண்டும். என் அந்தரங்கக்காரரிடத்தில் விடைபெற்று செல்லலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன். என் பொற்சிலையை போர் என்றால் உடனே தானே செல்ல வேண்டும்.
உடனே போ போறீங்களா? இருங்க, இருந்துட்டு சாயந்தரமா சாப்பிட்டுக்கிட்டு போங்களேன்.
உன்னுடைய அவசரம் எனக்கு நன்றாக புரிகிறது. ஆனால் கால தாமதமாகினால் முல்லை நாட்டு மன்னன் எல்லை வரத்தில் பாதத்தை படித்து விடுவார். அவன் பாதம் மணிவரி நாட்டில் பதியக்கூடாது.
ஓ
ஆகையால் நான் போருக்கு செல்ல வேண்டும்.
சரி, போயிட்டு வாங்க.
ஆகட்ட.
இன்னொரு முக்கியமான விஷயம்
ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தங்கள் என்ன?
என்னன்னா, அண்ணா கொஞ்சம் அமைதியா இருந்தா முன்னாடி உட்காந்து திறந்து திறந்து பேசு. நான் எப்பொழுது அரண்மனைக்கு வர்றது, என்னுடைய ஆட்டத்தை எப்ப நாங்க அமைக்கிறது?
அதற்கு நேரம் காலம் நெருங்கிவிட்டது.
நான் எங்கேயோ இருக்கிறேன், நீ எங்கேயோ இருக்கிற.
கண் கலங்காதே, கண்ணீர் வடிக்காதே. அதற்கு சந்தர்ப்பம் அமைந்து விட்டது.
என்னங்க?
முல்லை நாடு சென்று மோகன்ராஜை சந்தித்து போரில் வெற்றி அடைந்தவுடன் மணிவரி நாட்டிற்கு வந்துவிடுவேன்.
வா,
நான் வந்தவுடன் நான் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வேன் மன்னரிடத்தில் உரைத்து.
ஓகே.
அப்பொழுது அந்த நிகழ்ச்சி உன்னை கைத்தட்டினால் போதும், உன்னுடைய பாதம் மணிவரி நாட்டில் பதிந்துவிடும்.
நான் வந்த உடனே
பதிந்தவுடன் உன் நாட்டியத்தை அங்கு வெளிப்படுத்த வேண்டும். வெளிப்படுத்தினால் போதும். ஆனால் நீ வந்தவுடன் நான் சொல்வது போல் நீ செய்து முடிக்க வேண்டும்.
ஆ
எப்படி தெரியுமா?
என்னங்க செய்யணும்?
என் அருகாமையில் எவ்வளவுதான்
ஏய் என்னப்பா ரொம்ப ரிஸ்கா இருக்கும் பொழுது.
சாரு? ரெஸ்ட் என்பது ரெஸ்ட் சாப்பிடுவர் போல் உனக்கு புரிகிறதா?
ஆனா இதுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் பொழுது.
உன்னால் முடியும். ஒரு பெண் மனது வைத்தால் எதையும் சாதிக்க முடியும். இதுதான் தமிழர்களுடைய வரலாறு.
ஆடாதவங்களையும் ஆட்டி வச்சிருவேன், கூடாதவங்களையும் கூட்டி வச்சிருவேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
எனக்கு நன்றாக தெரியும்.
என்னத்துக்கு தெரியும்?
எதை செய்து விடுவாய்?
ஏங்க அதை செஞ்சிருவேன், அப்புறம் நீ கை விட மாட்டிய.
ஏ சாருமதி, முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வம் சாருமதி.
ஆமா
உணவில்லாமல் கூட இருந்து விடுவேன். இந்த சாருமதி இல்லாமல் ஒரு நிமிடம் இருக்க மாட்டேன்.
நான் கூட வயிற்று கஞ்சி இல்லாம கூட இருந்துருவேங்க.
என்ன நம்ப
ஆனா நீங்க இல்லாம நல்லா இருக்குது.
உனக்கு வராதும். எனக்கு நன்றாக தெரியுமே.
அப்புறம்
எவ்வளவு நாட்களாக உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஏங்க போருக்கு போறீங்க, எப்படி இருந்தாலும் ஒரு டூ டேஸ் இல்லை ஒன் டேஸ்க்கு மேல ஆகும்.
ஏ, எதிரிகள் படைகளை பொறுத்துத்தான் வெற்றி தோல்வி.
ஆ சொல்ல சொல்ல முடியாது எப்படின்னு.
ஆ
ஒரு அரை மணி நேரம் ரூம்ல இருந்துட்டு போயேன்.
சாருமதி, உன்னுடைய கவலைகளையும் உன்னுடைய ஆசை வாசங்களையும் எனக்கு நன்றாக தெரியும்.
ஏ கொஞ்சம் கூட
ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும்.
என்ன வாய் திறக்க விடாத. ஆமா ஒரு அரை மணி நேரம் ரூம்ல இருந்துட்டு போனா என்ன? ஐயா ஐயா
சாருமதி, உன்னுடைய சூழ்நிலைகளை புரிந்தவனா உனக்கு
என் சூழ்நிலை புரியுது, என் உணர்வுகள் புரிய மாட்டேங்குது.
எனக்கு தெரியவே. உணர்வை கட்டுப்படுத்திவிடு. முல்லை நாடு சென்று போரில் வெற்றி அடைந்திருக்கு வாழ்நாளில் சந்தோஷமாக இருக்கலாம். ஒருவன் வாழ்நாளில் முன்னேற வேண்டும் என்றால் அடுத்தவனை அடித்தால் தான் நாம் முன்னேற வேண்டும்.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா, ஏறி நல்லா புழுங்கட்டுமா மாமா, பழத்தை நல்லா பாரு, அந்த பழத்தை நல்லா பாரு.
படே படே
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா, ஏறி நல்லா புழுங்கட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா, அந்த பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
படே
நினைச்சி வருவாரு என்ன தீச்சி தலைமொழிகி,
ஆஹா படே
அவன் நினைச்சி வருவாரு மாமா, என்ன தீச்சி தலைமொழிகி, பின்பில ஏன் கூடினமே மாமா, பிரியமான கூடலை, பின்பில ஏன் கூடினமே மாமா, பிரியமான கூடலை.
ஆஹா மனமில்லை.